பக்திவினோத் தாக்கூர். ஸோ பக்திவினோத் தாக்கூர் நம்மளுக்கு தெரியும் யார் அப்படின்ட்டு, ஏழாவது கோஸ்வாமி அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் இல்லையா? மொத்தம் நம்ம பார்த்தவங்க ஆறு கோஸ்வாமிகள் தான், பிருந்தாவனத்தில் ஆறு கோஸ்வாமிகள் இருக்காங்க. ஆனால் ஏழாவது கோஸ்வாமியாக சொல்லப்பட்டவர் யார் அப்படின்னா பக்திவினோத் தாக்கூர் தான். நமக்கு பகவத்கீதையில பார்த்தோம் அப்படின்னா மொத்த பகவத்கீதையை பார்த்தாலும் ஒரே ஒரு நபருடைய பேர் வந்து சொல்லப்பட்டிருக்கும். இவர் தான் உயர்ந்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை பற்றி பேசுவார் கிருஷ்ணர். என்ன ஸ்லோகம் அது? ஜனகரை பற்றி பேசுவார். அந்த ஸ்லோகம் எப்படி ஆரம்பிக்கும் எனக்கு தெரியுமா? அந்த ஸ்லோகம் எப்படி ஆரம்பிக்கும் தெரியும் எனக்கு. அந்த ஸ்லோகம் டக்குன்னு மறந்துச்சு. ஃபர்ஸ்ட் லைன் எப்படி? ஆஸ்திதா ஜனகாதயா லோக சங்கிரகமேவாப்பி சம்பஷ்யன் கருத்து மர்ஹசி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அப்படி மொத்த பகவத்கீதை எடுத்து பார்த்தாலும் உதாரணத்துக்கு ஒருத்தர் எடுத்து பேசுவார். அவர் யாருன்னா ஜனக மகாராஜன். அவன் கிரகஸ்தனா இருந்தும் ஒரு ராஜாவா இருந்தும் எப்படி ஞானத்தோடு இருந்தார், ஒரு பக்தரா இருந்தார் அப்படின்றதுக்கு உதாரணம் வந்து ஜனக மகாராஜரை பத்தி கிருஷ்ணர் சொல்லுவார். அது போல இந்த கௌடிய சம்பிரதாயத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய ஆச்சாரியர்கள் பொதுவா நம்முடைய ஆச்சாரியர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா சன்னியாசம் வாங்கிட்டு எல்லாரும் தங்களுடைய குடும்பத்தை விட்டுட்டு போன ஆச்சாரியர்களாக தான் இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு ஆச்சாரியர் இருக்கார்ல, யாரு? ஸ்ரீல பக்திவினோத் தாக்கூர். பக்திவினோத் தாக்கூர் ஒருத்தர் எப்படி இருந்தார் அப்படின்னா குடும்பத்தோட இருந்தார். குடும்பம் அப்படின்னா சின்ன குடும்பம்லாம் கிடையாது, பதினேழு குழந்தைங்க. நம்ம இன்னைக்கு ஒரு குழந்தைய ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு என்ன பண்றோம்? டைம் இல்லை பிரபு, டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அவர் என்ன பண்ணாரு? பதினேழு பேரை வச்சு என்ன பண்ணாரு? அவரு வளர்த்துட்டு இருந்தார். மேய்க்கலை, வளர்த்தார் இல்லையா? மேய்க்கிறது அப்படிங்கிறது வளர்க்குறது வேற இல்லையா? அவர் எல்லாத்தையும் வளர்த்தார். சரி, பதினேழு பேரை மட்டும் வளர்க்குறதா அவர் வேலையா அப்படின்னா அது கிடையாது. அதுக்கு மேல அவர் என்ன பண்ணாரு? ஒரு நாட்டு ஒரு ஒரு ஊருக்கே ஒரு பெரிய டிஸ்ட்ரிக்டே மேஜிஸ்ட்ரேட்டா இருந்தார். மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னா அன்னைக்கு போய் ஒரு கோர்ட்ல உட்காந்து என்ன பண்ண தான் எல்லாருக்கும் தீர்ப்பு சொல்லி ஆகணும் இல்லையா? ஸோ தீர்ப்பு சொல்றதுன்னா சாதாரண நபரா கிடையாது. இவர் போயிட்டார் அப்படின்னா உட்காந்தாரா என்ன பண்ண முடியாது, கட கட கடன்னு தீர்ப்பு சொல்லிடுவார். பார்த்தோன்னே ஜட்ஜ் பண்ணிடுவார், இவன் யாரு, இவன் தப்பு பண்ணியிருப்பானா இல்லையா அப்படின்னு என்ன பண்ண பார்த்தோன்னே அவனை ஸ்கேன் பண்ணிடுவார். ஏன்னா நம்மளுக்கு உண்மையில பக்தி வந்துட பின்னாடி கொஞ்சம் நம்மளுக்கு தூய்மை வந்த பின்னாடி நம்ம என்ன பண்ணலாம், பார்த்தோன்னே நம்மளுக்கு நிறைய பேரை ஸ்கேன் பண்ண முடியும். பக்தனான பின்னாடி அந்த ஒரு குவாலிட்டி நம்மளுக்கு வர ஆரம்பிச்சு வராமல் நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி தான் இருக்கும். பார்த்தோன்னே எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சோம். இவரை பெருமையாக சொல்லிக்கிறோம், பிரபு நான்லாம் பார்த்தானே ஒருத்தரை ஒருத்தரை கவனி கணிச்சிடுவேன் சொல்லி சொல்லுவோம். இதுதான் பெரிய ஆபத்தாக போய் முடியுது இல்லையா? ஏன்னா நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்லுது, நீங்க என்ன பண்ண முடியாது, ஒரு வைஷ்ணவனை கணிக்கவே முடியாது. ஒரு வைஷ்ணவன் எப்படி இருப்பான்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா வைஷ்ணவன் அப்படின்றவன் வெளி வெளிப்படையாக தெரிய மாட்டான். நான் தான் வைஷ்ணவன், எனக்கு எல்லாரும் மரியாதை கொடுங்கன்னு வெளியில யாருக்கும் வைஷ்ணவன் சொல்லிட்டு இருக்க மாட்டான். வைஷ்ணவன் என்ன சொல்லியிருப்பான், எப்பயுமே எப்படி சொல்லியிருப்பாரு, நான் உண்மையில வைஷ்ணவனே கிடையாது, எனக்கு ஒரு நல்ல குணம் கிடையாது, நான் தான் இருக்கலையே ரொம்ப ரொம்ப பெரிய பௌதிகவாதி அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. ஸோ அப்படி வைஷ்ணவன் என்ன பண்ணக்கூடாது, நம்ம கணிக்கக்கூடாது. ஆனால் வெளியாட்கள் என்ன பண்ண முடியும், பார்த்தோன்னே நமக்கு தெரியும் எப்படி எப்படிப்பட்ட நபராக இருப்பான்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இவர் எப்படி இருந்தாருன்னா ஒரு மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்து எல்லாருக்கும் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய காரியத்தில் இருந்தார். என்ன அப்படின்னா ஜெகநாத் புரியினுடைய கோயிலுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஒரு தக்காரா இருந்தார். தக்கார்னா என்ன சொல்லுவோம் நம்ம, தக்காரா இருந்தார். ஸோ ஜெகநாத்புரி கோயிலை பத்தி மொத்தம் அவர் தான் தெரியும். அப்பதான் என்ன பண்ணார், அவர் கொஞ்சம் ஒரு சிஸ்டத்தை மாத்தினார். என்ன சிஸ்டத்தை மாத்தினார் அப்படின்னா, ஜெகநாத்புரி கோயிலுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் என்ன கிடைக்கணும், பிரசாதம் கிடைக்கணும் அப்படின்னு சிஸ்டத்தை மாத்தினார். ஸோ எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தார். ஜெகநாதருக்கு தினசரி ஐம்பத்தாறு வகையான சப்பன் போக் கிடைக்கணும் அப்படின்ற சிஸ்டத்தை கொண்டு வந்தார். ஜெகநாத்புரி கோயிலே மொத்தத்தையும் மாற்றி வச்சார். அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அவ்வளோ நல்லா பார்த்துட்டார். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, ஒரு முறை ஜெகநாதர் கோயில் கட்டுறதுக்காக அவர் என்ன பண்ணார், போய் கலெக்ஷன் பண்ண போயிட்டார். எப்படி கலெக்ஷன் பண்ணார் அப்படின்னா, அங்க பூரியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடு வீடா போறார். ஒவ்வொரு வீடு வீடா போயிட்டு எல்லார் வீட்லையும் ஒவ்வொரு ரூபா கலெக்ட் பண்ணிட்டு வந்தார். போதும் வச்சிரு, அப்புறம் காட்டு. என்ன பண்ணாருன்னா ஒவ்வொரு ரூபா வாங்கிட்டு வந்தார். எல்லார் வீட்டுல இருந்தும் கண்டிப்பா ஒவ்வொரு ரூபா வாங்கிட்டு என்ன பண்ணணும், இந்த கோயில் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணார். ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் அந்த புண்ணியம் போய் சேரணும் அப்படின்றதுனால என்ன பண்ணார், அந்த ஒவ்வொரு ரூபா கலெக்ட் பண்ணி ஒரு காசு காசை எடுத்து கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சார். ஸோ அப்படிப்பட்ட இந்த பக்திவினோத் தாக்கூர் எப்படிப்பட்டவராக இருந்தார் அப்படின்னா, அவருடைய மனசுல ஒரு மீளாத ஒரு துன்பம். என்ன துன்பம் இருந்துச்சு அப்படின்னா, இந்த சைத்தன்ய மகாபிரபு இவ்வளவு விஷயங்களை கொடுத்துட்டு போயிருக்காரு, இந்த விஷயங்கள் என்ன ஆயிடுச்சு, இப்ப மொத்தம் மறைஞ்சு போயிடுச்சு. சைத்தன்ய மகாபிரபுவோட இயக்கம் கௌடிய சம்பிரதாயம் அப்படின்னா எப்படி மாறி போயிடுச்சு அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணுவாங்க இவங்க, ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை அழுதுகிட்டே பாடிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நிலைமை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணா, நம்ம மாயாபுரம் போனோம் அப்படின்னா ஒரு சில ரொம்ப குக்கிராமத்துக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி கேட்கும், ஹரே கிருஷ்ணா இழுத்துட்டே இருப்பாங்க. எப்படா முடிப்ப, முடிக்கவா இந்த மந்திரம் முடியவா முடியாதான்ற மாதிரி போயிடும் இல்லையா? ஒரே மந்திரத்தை ஒரு ஒரு மணி நேரம் இழுத்து பாடுவாங்க. திடீர்னு பார்த்தா என்ன பண்ணுவாங்க, அப்படியே கீழே உருண்டு பெரளுவாங்க கிருஷ்ண பிரேமையில. நம்மளாம் பார்த்தா கணத்துல கை போட்டு ஐயோ என்ன இப்படி ஹரே கிருஷ்ணா ஹரி போல் அப்படின்றோம். அவங்க நீங்க கொஞ்சம் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா தெரியும், அப்படியே பாடிட்டு இருந்தவங்க பின்னாடி போய் உடனே பீடி குடிச்சிட்டு இருப்பாங்க. நல்லா பீடி குடிச்சிட்டு இருப்பாங்க, சர சர சரன்னு பீடி குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் பாட்டில் ஓப்பன் பண்ணி நம்ம தீர்த்த பிரசாதம் கொடுக்குறாங்க நம்ம ஊர்ல, அந்த மாதிரி அங்கே என்ன பண்ணுவாங்க, தீர்த்தத்தை ஓப்பன் பண்ணி கடை கடை குடிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட மக்கள் தான் அன்னைக்கு அதிகமாயிடுச்சு.
சகஜியா சகஜியா
இவர்களுக்கு பேரு பிராகிருத சகஜியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது. சகஜியா அப்படின்ற நல்ல வார்த்தை. பிராகிருத சகஜியர்கள். பிராகிருத சகஜியர்கள் அப்படின்னா கிருஷ்ண லீலை என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப கீழ்த்தனமா கொண்டு வந்துட்டாங்க. அவுல் பவுல் சக்கி பேக்கி இப்படின்ட்டு நிறைய பேர் இருக்கு. ஒரு பதினாறு வகையான அபசம்பிரதாயம் என்ன பண்றாரு பக்திவினோத் தாக்கூர் உங்களுக்கு எடுத்து காட்டுறாரு. இப்படிதான் நிறைய குரூப் சுத்திட்டு இருந்துச்சு ஆன்மீகன்ற பேர்ல. சைத்தன்ய மகாபிரபுடைய பேரையே என்ன பண்ணிட்டாங்க, மொத்தம் கராப் பண்ணி வச்சுட்டாங்க இல்லையா? அங்க எப்ப பார்த்தாலும் பான் துப்பி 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 வச்சிருப்பாங்களா, ஊரே சுத்தி துப்பி வச்சிருக்காங்க. அது போல என்ன பண்றாங்க, சைத்தன்ய மகாபிரபுடைய சிஸ்டத்தையும் எல்லாத்தையும் சம்பிரதாயத்தையும் மொத்தம் துப்பி துப்பி வச்சுட்டாங்க.
நிறைய பேருக்கு சைத்தன்ய மகாபிரபுடைய இயக்கம் அப்படின்னா பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்படி பார்த்தா யாருக்கு தான் ஆசை வரும், இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்ட்டார். அப்புறம் என்ன பண்றாரு, அவருக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைன்னா, இந்த சைத்தன்ய மகாபிரபு இயக்கத்தை மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், புத்துயிர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரயத்தனம் பண்ணார். என்ன பிரயத்தனம் பண்ணார் அப்படின்னா, முதல்ல ஞானத்தை கொடுக்கணும், சைத்தன்ய மகாபிரபுடைய தத்துவத்தை ஃபர்ஸ்ட் சரியா கொடுக்கணும் அப்படின்னு என்ன பண்ணார் அப்படின்னா, புஸ்தகத்தெல்லாம் எழுத ஆரம்பிச்சார். கோஸ்வாமியோட புஸ்தகத்தை எல்லாத்தையும் எடுத்து மொழிபெயர்க்க ஆரம்பிச்சார். எழுத ஆரம்பிச்சார், எழுத ஆரம்பிச்சார், எழுத ஆரம்பிச்சார். இருநூறுக்கும் மேல புஸ்தகங்கள் எழுதியிருக்கார். பக்திவினோத் டாக்கூர் ஒருத்தர் தான் என்ன பண்ணியிருக்கார், இருநூறுக்கும் மேற்பட்ட புஸ்தகங்கள் எழுதினார். இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு ஐம்பதோ அறுபது புஸ்தகம் தான் இருக்கு. நிறைய புஸ்தகம் அவருக்கு கிடையவே கிடையாது. அவருடைய அவருடைய டெய்லி ஷெடியூலை பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். அவர் தூங்குறது ரெண்டே மணி நேரம் தான். ஒரு நாளைக்கு தூக்கமே ரெண்டு மணி நேரம் தான். அவருடைய புஸ்தக சேவை அப்படிங்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த புஸ்தக சேவை தான் என்ன பண்ணுவார், அவர் முக்கியத்துவம் கொடுத்தாரு. ஆறு மணி நேரம் என்ன பண்ணுவார், தினசரி உட்காந்து புக்ஸை உட்காந்து டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருப்பார், எழுத ஆரம்பிப்பார். அவ்வளோ புஸ்தகத்தை எழுதி வைப்பார். முதல் முதல் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, சைத்தன்ய மகாபிரபுடைய இன்ஸ்ட்ரக்ஷனாக என்ன பண்ணாரு, டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யா அப்படின்ட்டு என்ன பண்ணார், முதல்ல ஒரு புஸ்தகத்தை எழுதி அதை ஃபாரின் கண்ட்ரிக்கு அனுப்பிச்சு வைக்கிறார். எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சொல்லியிருக்காரு, சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்காரு இல்லையா, பிரித்திவித்தியாச்சே ஜாதி நகராதி கிராம் சர்வத்த பிரச்சார ஹொய்பே மோரணாம் சொல்லி சொல்லியிருக்காரு. உலகம் முழுக்க அவருடைய பேர் போகும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படி போனா ஃபர்ஸ்ட் புக்காவது போய் சேரணும் இல்லையா, என்ன பண்ணார், எல்லா லைப்ரரிக்கும் புக் அனுப்பிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு முறை பிரபுபாதர் ஃபாரின் கண்ட்ரியில் போகும்போது அந்த புக்கை எடுத்து பார்க்குறாரு. அவர் எப்பயோ ஆயிரத்தி எண்ணூறுகளில் அனுப்பின புஸ்தகத்தை அவர் எப்போ எடுத்து பார்க்குறாரு. அப்படி இருந்தாலும் அவருடைய மனசுல ஒரு ஆசை. என்ன ஆசைன்னா, என்ன என்னோட என்ன என்னோட ஒருத்தனால என்ன பண்ண முடியல, இவ்வளவு பெரிய விஷயத்த சண்டை போட முடியல, எனக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னு நினைக்கிறார். அந்த உதவிக்காக யார் அனுப்பிச்சு வச்சார், அவரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அனுப்பிச்சு வைக்கிறார். அவர் வந்து பிறக்கும் பொழுதே எப்படி பிறந்தார் அப்படின்னா, பொதுவாக குழந்தைகள் பிறக்கும் போது இந்த தொப்புள் கொடி வந்து இங்கே தான் இருக்கும். ஆனால் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் பிறக்கும் போது எப்படி தெரியுமா இருந்தது, அவருடைய உடம்பை சுற்றி இருந்தார். ஒரு பிராமண இந்த கயிறு போட்டிருப்பாங்க இல்லையா, அது போல பூணூல் சுற்றி இருக்க மாதிரி சுற்றி இருந்தது. அதை கட் பண்ணி எடுத்த பின்னாடி அவருடைய உடம்புல பார்த்தா அது அந்த சைன் அப்படியே இருந்தது, நேச்சுரலாகவே அது இருந்தது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். ஸோ அப்படிதான் அவர் பிறந்தார். பிறந்தோன்னு அவருக்கு தெரிஞ்சு போயிடுது, இவர் எப்படிப்பட்டவராக இருக்க போறாரு, ஒரு நல்ல ஆச்சாரியாரா இருக்க போறார், நம்ம கௌடி சம்பிரதாயத்தை இவர் கொண்டு போக போறார் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அவருக்கு விஷயங்களை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அப்பா கிட்ட இருந்தா நிறைய கத்துக்கிட்டார். கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அவர் வந்து கௌர கிஷோர்தாஸ் பாபாஜி மகாராஜ் கிட்ட தீட்சா வாங்குறதுக்கு அனுப்பி வச்சிட்டார். இவர் பர்சனலாக பார்த்தோம் அப்படின்னா பக்திவினோத் டாக்கூர் வந்து தன்னுடைய குருவா யார் எடுத்துக்கிட்டாரு, ஜெகநாதாஸ் பாபாஜி தான் எடுத்துக்கிட்டார். ஜெகநாதாஸ் பாபாஜி கிட்ட அவர் தீட்சை வாங்கினார் அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. பிபின் பிகாரி அப்படின்றவர்கிட்ட தீட்சை வாங்கினார். ஆனா ஜெகநாதாஸ் பாபாஜி கிட்ட என்ன பண்ணார், அவர் சிக்ஷை வாங்கிட்டார். ஸோ இந்த சிக்ஷை பரம்பரை அப்படின்னா நம்மளுடைய மொத்த பரம்பரை சிக்ஷையில தான் ஓடிட்டு இருந்தது. நேரடியாக சைத்தன்ய மகாபிரபு கிட்ட தீட்சை வாங்கினது எத்தனை எத்தனை கோஸ்வாமி தீட்சை வாங்கினாங்க?
ரெண்டே பேர் தான். ஒன்று ரூப கோஸ்வாமி, இன்னொன்று சனாதன கோஸ்வாமி. ரெண்டு பேர் தான் நேரடி தீட்சை வாங்கினாங்க. மற்றவங்களாம் சீக்ஷை வாங்கினவங்க தான். ஸோ எப்படி நம்ம சம்பிரதாயம் மொத்தம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தீட்சையை காட்டிலும் சீக்ஷைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. நம்ம யார்கிட்ட இருந்து ஆன்மீக விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறோமோ அவங்கள தான் குருவா ஏற்றுக்கிட்டு அவங்கள தான் அவங்கள தான் ஃபாலோ பண்ணதாக இருந்தது. ஸோ அப்படி என்ன பண்ணார் அப்படின்னா இவர் ஜெகநாதாஸ் பாபாஜி கோஸ்வாமி மகாராஜ் என்ன பண்றாரு, தீட்சை வா- சீக்ஷை வாங்கிட்டு அவரை குருவா எடுத்துக்கிட்டு இருக்கார். அவருக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, ஆஹ், எப்படியாவது சைத்தன்ய மகாபிரபு தோன்றிய இடத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஏற்கனவே என்ன பண்றாங்க, இந்த லோக்கல் பிராமணாஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இதுதான் சைத்தன்ய மகாபிரபு தோன்றிய இடம் அப்படின்ட்டு ஒரு ஒரு மட்டை கட்டிட்டு காசு கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு இதுல இஷ்டம் கிடையாது. ஏன்னா அவர் சைத்தன்ய சரிதாமிர்தம் படிக்கிறாரு, சைத்தன்ய பாகவதெல்லாம் படிக்கிறாரு, இந்த டிஸ்கிரிப்ஷன் அதுல ஒத்து போல, இந்த இடம் இருக்காதே அப்படின்னு ஒரு டவுட் வருது. அவர் தேட ஆரம்பிக்கிறார். தேடி தேட அவர் கிடைக்கல. அதனால என்ன பண்ணார், அவர் ஜெகநாதாஸ் பாபாஜி மகாராஜா கூட்டிட்டு வர்றார். இவருக்கு எப்படியும் தெரிஞ்சிடும் அப்படின்னு என்ன பண்ணாரு, ஜெகநாதாஸ் பாபாஜி மகாராஜா கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வரணும் அப்படின்னா அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தொன்பது வயசு மேல ஆயிடுச்சு. ஒரு கூடையில வச்சு தலையில வச்சு தூக்கிட்டு வர்றாரு. அவர் கழுத்துல எப்பயும் என்ன பண்ணுவாரு, கௌரங்கருடைய விக்கிரக கௌரங்கருடைய ஒரு சின்ன விக்கிரகத்தை கழுத்துல மாட்டிட்டே போவார் ஜெகநாதாஸ் பாபாஜி மகாராஜ். அவர் இப்ப கூட்டிட்டு வரார், கூட்டிட்டு வர கூட்டிட்டு வர என்ன பண்ணாரு, அவர் யாரையும் பார்க்க மாட்டார். நீங்க போட்டோல கூட பார்த்திருப்பீங்க, ஜெகநாத பாபாஜி மகாராஜ் எப்ப தலையை குனிஞ்சுதான் இருப்பார், உட்கார்ந்து சேன் பண்ணிட்டே இருக்கார், ஜபம் பண்ணிட்டே இருக்கார். அந்த இடம் வந்த உடனே யோக பீட், அந்த இடம் வந்த உடனே தபால் குபீர்னு கு- எந்திரிக்கிறார். அந்த கூடையிலிருந்து குதிக்கிறார். குதிச்ச உடனே கௌரங்கா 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 கௌரங்கன்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டார். ஹரி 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 ஹரின்ட்டு கீழே ஒண்ணு பெறல ஆரம்பிச்சார். அப்பதான் தெரிய ஆரம்பிக்குது, எப்படா இவருக்கு இவ்வளவு சக்தி வந்தது, நடக்க கூட முடியல, பேசக்கூட முடியல. ஆனா இந்த இடத்துக்கு வந்தோடனே அவருக்கு அவ்வளவு உத்வேகம் வர ஆரம்பிச்சு. அப்பதான் புரிய ஆரம்பிச்சு, இந்த இடம் தான் என்னது, சைத்தன்ய மகாபிரபு தோன்றிய இடம் அப்படின்னு அப்பதான் புரிஞ்சு. அதுக்கு தான் யோகா பீட் அப்படின்னு பேர் கொடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து அந்த பெரிய மடத்தை உருவாக்குனார். ஸோ எப்படி பக்திவினோத் தாக்கூர் வந்து நம்மளுக்கு சைத்தன்ய மகாபிரபு பிறந்த இடத்தை காட்டுறாரு, அதே போல சைத்தன்ய மகாபிரபு கொடுத்த அந்த உப உபதேசங்கள் என்ன பண்ண நம்மளுக்கு இருக்கிறத அப்படியே ஆஸ் it is நம்ம சொல்றோம் இல்லையா. பிரபுபாதா என்ன பண்ணிருக்காரு, நம்மளுக்கு பகவத்கீதையை ஆஸ் it is கொடுத்துறோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு இல்லையா. இந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் பண்ணது யாருதான், பக்திவினோத் தாக்கூர். ஸோ பக்திவினோத் தாக்கூர் நம்மளுக்கு கொடுத்தது என்னது, கௌடிய சம்பிரதாய ஆஸ் it is இல்லையா. ஸோ அந்த கௌடிய சம்பிரதாய ஆஸ் it இஸ்ல இருந்து நம்மளுக்கு பகவத்கீதை as it is, Bhagavatam as it இஸ்லாம் வந்திருக்கு இல்லையா. ஸோ அப்போ அந்த பக்திவினோத் தாக்கூர் வந்து முதல் முதல்ல இந்த ஒரு பெரிய பிரயத்தனத்தை பண்ணியிருக்கார். அவர் இல்லை அப்படின்னா நீங்க நம்மளை படிக்கிறதுக்கு ஒண்ணுமே இருந்திருக்காது. அவர் சொல்லிட்டு போனார், அப்போ சொல்லிட்டு போனார், ஒரு ஒரு பெரிய ஒரு கனவு கண்டு சொல்லிட்டு போனார். இந்த இப்போ நான் இருக்கிறேனே இந்த இடத்துல இந்த சொனந்த சொக்கட்ட குஞ்ச் அப்படின்ற அந்த இடத்துல வந்து பார்க்குறார். பார்த்து சொல்றார், தூரமா அந்த பக்கம் பார்த்து சொல்றார், கங்கைக்கு அந்த பக்கம் பார்த்து சொல்றார், நான் இந்த அந்த இடத்துல யாரை பார்க்குறேன் அப்படின்னா அமெரிக்கர்களை பார்க்குறேன், ஐரோப்பியர்களை பார்க்குறேன், ஆப்பிரிக்கன்ஸை பார்க்குறேன், சைனீஸ் பீப்புளை பார்க்குறேன், மங்கோலியன்ஸை பார்க்குறேன் இல்லையா. இந்த எல்லா மக்களும் என்ன பண்றாங்க, ரெண்டு கைகளை உயர்த்திக்கிட்டு ஜெய் சச்சிநந்தன கௌர ஹரி, ஜெய சச்சிநந்தன கௌர ஹரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சைத்தன்ய மகாபிரபு புகழ்ந்து பாடிட்டு இருக்காங்க. எல்லாரும் எப்படி இருக்காங்க? ரொம்ப அழகா சிகை வச்சுக்கிட்டு, கழுத்துல கண்டி மாலை போட்டுக்கிட்டு, நெற்றில கோபி சத்திரத்தினால ஊர்த புன்றம் திலகம் அணிந்து கொண்டு, அவங்க வாயில எல்லாரும் என்ன என்ன வாயில இருக்கு, எப்ப பார்த்தாலும் ஹரிநாமம் சொல்லிட்டு இருக்காங்க. அங்க ஒரு அற்புதமான ஒரு கோயிலை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அது மட்டும் இல்லாம அவர் இன்னொன்னு சொல்றார், இந்த கிருஷ்ண பக்தியை பரப்புறதுக்கு நான் முயற்சி செஞ்சேன், என்னுடைய பையன் கூட முயற்சி செஞ்சார். ஆனா இந்த கிருஷ்ண பக்தியை பரப்பதற்கு வேற ஒருத்தர் ஒருத்தர் வருவார், ஒரு சேனாபதி ஒருத்தர் வருவார். அந்த சேனாபதி வந்துட்டார்னா போதும், என்ன ஆயிடும், அவர் எங்க போனாலுமே கிருஷ்ணனுடைய மக்களுடைய பக்தியானது எப்படி சைத்தன்ய மகாபிரபு எங்க போனாலும் அங்க பக்தர்கள் வந்து லட்சக்கணக்கில் உருவாங்கனாலும் அது போல இந்த சேனாபதி வந்தார் அப்படின்னா அவரை பின்தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உருவாவார் அப்படின்ற விஷயம் சொல்லிட்டு போனார். அந்த சேனாபதி தான் யார் வந்தாங்க, நமக்கு ஸ்ரீல பிரபுபாதா வந்தார். எப்ப பக்திவினோத் தாக்கூர் கிளம்பி போனாரோ அந்த வருஷம் தான் ஸ்ரீல பிரபுபாதாவுடைய தோன்றிய வருஷம் அப்படின்றது கூட நம்ம பார்க்க முடியும். ஸோ அப்ப பக்திவினோத் தாக்கூருடைய ஒரு அந்தரங்க சக்தி இல்லை, பக்திவினோத் தாக்கூருடைய சக்தி ஊட்டப்பட்ட ஒரு ஆத்மா தான் நம்ம என்ன சொல்ல முடியும், நம்முடைய பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாத். ஸோ அவர் வந்து அவருடைய சேனாபதியா இருந்து மொத்த கௌடிய சம்பிரதாயத்துக்கு எப்படி இருக்கார், அவர் சேனாபதியா இருக்கார். அவர் ஒருத்தரால இன்னைக்கு உலகம் முழுவதும் என்ன இருக்கு, இந்த கிருஷ்ண பக்தியானது பரவி இருக்கு அப்படின்ற விஷயம் நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்படி நம்ம இன்னைக்கு உட்காந்துட்டு இங்க நம்ம கதாதர பண்டிதரை பத்தியோ சைத்தன்ய மகாபிரபு பத்தியோ ஏதோ ஒரு விஷயத்தை கிருஷ்ணரை பற்றியோ நம்ம பேசணும் அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான ஒரு வித்திட்டது யாரு, பக்திவினோத் தாக்கூர் தான். அவர் சொல்லிட்டு போயிருக்கார், அதே போல சக்தியும் கொடுத்துட்டு போயிருக்கார். அந்த ஒரு நம்பிக்கையில தான் என்ன பண்ணாரு ஸ்ரீல பிரபுபாதர் கிளம்பி போனார். ஏன்னா கண்டிப்பா செய்ய முடியும், இந்த கிருஷ்ண பக்தி பரப்ப முடியும், அயல் நாடுகள்ல இருக்கவங்க ஏத்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட போனார். ஸோ அப்படி ஒரு கிரகஸ்தனா இருந்து ஒரு பெரிய பொறுப்புல இருந்தும் பெரிய குடும்பஸ்தனா இருந்து என்ன பண்ணாரு, அவர் தன்னுடைய கிருஷ்ண பக்தியை சாதாரணமா பண்ணல. என்ன பண்ணாரு, to the extent, to the supreme extent என்ன பண்ணாரு, கிருஷ்ண பக்தியை பரப்பினார். இவ்வளவு பெரிய ஆச்சாரியராகவும் காட்டுறார். நமக்கு இதை பார்த்து என்ன கத்துக்கணும் அப்படின்னா, ஏன் பக்திவினோத் தாக்கூரே கல்யாணம் பண்ணிட்டா நான் பண்ணிக்கூடாதா? நிறைய பேர் இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. நிறைய பிரம்மச்சாரிகள் இந்த கொஸ்டின் கேட்பாங்க. அவங்களுக்கு குழப்பம் வரும்போது யோசிச்சு பார்ப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே மேலே பார்ப்பாங்க, யாரெல்லாம் கல்யாணம் பண்ணல அப்படின்னு பார்ப்பாங்க. பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் பண்ணல, பிரபுபாதர் எனவே அதை பண்ணிட்டு சன்னியாசம் வாங்கிட்டார் இல்லையா. அதுக்கப்புறம் கோஸ்வாமிகளை யாரும் பண்ணிக்கவே இல்லை, சைத்தன்ய மகாபிரபு விட்டுட்டார். ஸோ இவங்க எல்லாத்தையும் பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்ட் வரும், ஐயோ எல்லாரும் பண்ணாங்க விட்டுட்டாங்களே. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, யார் உதாரணம் எடுத்துப்பாங்க, பக்தி வினோத் தாக்கூர் உதாரணம் எடுத்துப்பாங்க. பக்தி வினோத் தாக்கூர் போல் நான் இருக்க போறேன், ஏன் என்ன பண்ண போறேன், ரெண்டு மணி நேரம் தூங்க போறியா, இல்ல கல்யாணம் பண்ணிக்க போறேன் இல்லையா. அதுக்கு உதாரணம் எடுத்துக்கூடாது இல்லையா. நம்ம நல்ல உதாரணம் எடுத்துக்கணும் தவிர என்னைக்குமே இந்த மாதிரி உதாரணம் எடுத்துக்கூடாது.
ஸ்ரீல பிரபுபாதரை பத்தி ஒரு நியூஸ் வெளில வந்தது. ஸ்ரீல பிரபுபாதர் ஒரு முறை வண்டியில போயிட்டு இருக்கும்போது ஒரு கடையில் நிறுத்துறார். நிறுத்திட்டு கொஞ்சம் வயிறு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ஒரு செவனப் வாங்கிட்டு வாங்க சொல்லி சொல்றார். செவனப் வாங்கிட்டு வராங்க. ஒரு கிளாஸ்ல ஊத்தி கொடுக்குறாங்க. ஒரு ஹாஃப் கிளாஸ் குடிக்கிறார். வயிறு சரியில்லைன்னு ஒரு ஹாஃப் கிளாஸ் குடிக்கிறார். குடிச்ச உடனே இந்த நியூஸ் ஆனது காட்டு தீயா பரவிடுச்சு. அன்னைக்கெல்லாம் பிரபுபாதர் ஒரு விஷயம் பண்ணா எல்லாரும் எல்லாத்துக்கும் பரவிடும். உடனே எல்லா கோயிலுக்கும் மெயில் போயிடுச்சு, எல்லா கோயிலுக்கும் லெட்டர் போயிட்டாங்க. ஸ்ரீல பிரபுபாதர் செவனப் குடிச்சார், ஸ்ரீல பிரபுபாதர் தினசரி செவனப் குடிக்கிறார், ஸ்ரீல பிரபுபாதருக்கு செவனப் குடிச்ச ஒரு பானமா இருக்கு. அப்படியே நியூஸ் என்ன ஆயிடுச்சு, கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பெருசா போயிடுச்சு. தினசரி செவனப் குடிக்கிறது பக்தியினோட ஒரு அங்கமாவே என்ன பண்றாங்க, கருத ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பக்தர்களும் என்ன பண்றாங்க, மெனக்கெட்டு செவனப் வாங்கி கடை கூட குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை ஸ்ரீல பிரபுபாதர் கவனிச்சார், என்ன பண்ற எல்லாரும் செவனப் வாங்கி குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்ல பிரபுபாதா நீங்க தான் குடிச்சீங்க. டேய், ஃபாலோ பண்றதா இருந்தா வேற ஏதாவது ஃபாலோ பண்ணுங்க இல்லையா? தினசரி நான் ரெண்டு மணி நேரம் தூங்குறேன், அதை யாராவது ஃபாலோ பண்ணுங்களேன் இல்லையா? செவனப் குடிக்கிறத போய் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அப்ப நம்ம இமிடேட் பண்ணலாம், ஒரு பக்தரை பார்த்து அவரை போல செய்ய முயற்சி பண்ணலாம். ஆனா எதை செய்ய முயற்சி பண்ணணும்? அவருடைய பக்தியை போல செய்ய முயற்சி பண்ணணும் இல்லையா? நம்ம அதை விட்டுட்டு நம்ம குரு மகாராஜனை ஃபாலோ பண்றேன்னு சொல்லிட்டு அவரை போல நம்ம என்ன பண்ணக்கூடாது, இமிடேட் பண்ணக்கூடாது. இல்லை அவரை போல நம்மளால அதெல்லாம் பண்ண முடியாது. அவரை போல பாடுறது, அவரை போல பேசுறது, அவரை போல நடக்கிறது, அவரை போல டான்ஸ் ஆடுறது, அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ அப்போ நம்ம பக்திவினோத டாக்கூர்கிட்ட என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, எப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன பண்ண முடியும், ஒருத்தரால கிருஷ்ண பக்தியை செய்ய முடியும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நம்ம படிக்க முடியும், கேட்க முடியும், உபன்யாசத்தை கொடுக்க முடியும், எழுத முடியும், இவ்வளவு காரியங்களும் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதுதான் உதாரணம். நம்ம எப்பயாவது ஒரு விஷயத்த ஒரு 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 இடத்துல நம்மளுக்கு கஷ்டம் வருது, டைமே இல்லப்பா, உடம்பு ஒன்றும் சரியில்லை, குடும்பம் பெருசாயிடுச்சு, வியாபாரத்துல டைமே சரியிருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்? அப்ப நீங்க பக்திவினோத டாக்கூர் உதாரணத்தை எடுத்துக்கோ. அவரே பண்ண முடியும் போது என்னால ஏன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உதாரணத்தை எடுத்துக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட பக்திவினோத டாக்கூர் என்ன பண்ணார், தன்னுடைய கடைசி காலத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு மறுபடியும் பாபாஜி வேஷத்துல வந்துட்டு அங்க நவதீப்பை வந்துட்டு என்ன பண்ணார், அதுக்கப்புறம் தன்னுடைய முழு நேரத்தையும் தன்னுடைய முழு சக்தி என்ன பண்றாரு, ஹரிநாமத்தை கொடுத்துட்டாரு. ஸோ இதுவும் நம்மளுக்கு எல்லா ஆச்சாரங்களும் காட்டியிருக்காங்க. எவ்வளோ பெரிய ராஜாவா இருந்தாலும் கடைசியில் அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கட்டத்துல எல்லாத்தையும் விட்டு வந்துருவாங்க. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா கபில தேவர். கபில தேவருடைய அப்பா யாரு? டைம் ஆயிடுச்சா? ஓகே. ஸோ கபில தேவருடைய அப்பா பார்த்தோம் அப்படின்னா அவர் என்ன பண்ணார், ஒரு கட்டத்துல சன்னியாசம் எடுத்துட்டு என்ன பண்ணார், கிளம்பிட்டார். வீட்டுல கபில தேவரே இருந்தாலும் பகவானாவே இருந்தாலும் என்ன பண்ணார், ஒரு கட்டத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டு என்ன பண்றார், தபசையும் எடுத்துட்டு அவர் போனார் அப்படின்னு தான் நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவதம் காட்டு. ஸோ அது போல பக்திவினோத டாக்கூர் என்ன பண்ணார், ஒரு கட்டத்துல தன்னுடைய பௌதிக விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு முழுமையாக தன்னை வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டார். ஸோ அப்படிப்பட்ட